அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் term 2ல் iyal 1 இருக்கிற இலக்கிய வகை சொற்கள்ங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல். ஆன்சர் இயற்சொல். அடுத்து இரண்டாவது, பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது. ஆன்சர் வந்து திரிசொல். அடுத்து மூன்றாவது, வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி. ஆன்சர் சமஸ்கிருதம். அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இயற்சொல் அப்படின்னா சோறு. அடுத்து திரிசொல்னா அழுவம். அடுத்து திசை சொல்னா பெற்றம். வட சொல்னா ரத்தம். 3 4 2 1. அடுத்து நமக்கு குருவினா கொடுத்துருக்காங்க. இயற்சொல்லின் 4 வகைகள் யாவை? ஆன்சர் நமக்கு 15ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். குங்குமம் கமலம் என்பன எவ்வகை வட சொற்கள்? ஆன்சர் வந்து குங்குமம் கமலம் என்பன வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவது தற்சமம் என்பர். திரும்பவும் ரெண்டாம் கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்கிறேன். குங்குமம் கமலம் என்பனன்னு முதல் எழுதிட்டு வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதே தற்சமம் என்பர். இதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். குங்குமம் கமலம் என்பன வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதே தற்சமம் என்பர். இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சரும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சரும் 15ஆம் பக்கம் இருக்குது. 15ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. இயற்சொல்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே ஒரு பேராகிராஃப் இருக்குது பாருங்கள். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என சொற்கள் 4 வகைப்படும். இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் வந்து இலக்கிய வகையில் இருக்குது, அதிலிருந்து வகையாக பிரிக்கலாம் போட்டிருக்காங்க. அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் குறிச்சுக்கோங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என சொற்கள் 4 வகைப்படும். இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் வந்து இலக்கிய வகையில் சொற்களை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல் என வடசொல் என 4 வகையாக பிரிக்கலாம். அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின், திரிசொல்லின் வகைகள் குறித்து விளக்குக. 16ஆம் பக்கம் இருக்குது. பண்டிகை, கேணி என்பன எவ்வகை சொற்கள் விளக்குக. இதற்கும் ஆன்சர் நமக்கு 16ஆம் பக்கம் இருக்குது. 16ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 16ஆம் பக்கம் ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்களா, அதுக்கு கீழே பாருங்கள். திரிசொற்களை ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் எனவும் இரு வகைப்படுத்தலாம்னு போட்டு அது கீழே இருக்க அந்த 3 பராமே அந்த 3 இது இருக்குது, அதை எழுதிக்கோங்க. திரிசொற்களை அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி திசை சொல்லுக்கு மேலே பல பொருள் குறித்த திரிசொல் என்பர் 4ன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அது ஃபுல்லாத்தையுமே அந்த 3 பேரா அந்த 3 ரெண்டு ரெண்டு லைனாக கொடுத்துருக்காங்களா, 3 லைன் அந்த அட்டவணை கீழே இருக்க அந்த 3 லைனையும் ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் அந்த திசை சொல்லுக்கு மேலே வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் திசை சொல் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் எப்படி எழுதணும்னா பண்டிகையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பண்டிகை அந்த ரயில் இருக்கா, அதுக்கு பதிலாக கேணின்னு போட்டுக்கோங்க. பண்டிகை கேணி, அதுலேருந்து என்றே வழங்கினர் இருக்கா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
திரும்பவும் சொல்கிறேன், திசையை சொல்லி சொல்லி ஹெட்டிங் போட்டிருக்காங்களா, அது கீழே பார்த்தீங்கன்னா பண்டிகை ரயில் இருக்கா, அந்த மாதிரி தான் பண்டிகை எழுதிக்கோங்க. ரயிலுக்கு பதிலாக கேணின்னு எழுதிக்கோங்க. அது ஃபுல்லாத்தையுமே அந்த கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவே எழுதிக்கோங்க. அடுத்து முற்காலத்துன்னு சொல்லியிருக்கா ஒரு பேரா ஒரு ரெண்டு லைன் கொடுத்துருக்காங்களா, அது வந்து ஃபுல்லாக அந்த அந்த முடிகிற வரைக்கும் என்றே வழங்கினர் வரைக்கும் எழுதிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு புக் பேக் பின்னாடி சில ஒன் வேர்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கீழ்காணும் சொற்களை அறுவகை பெயர்களாக வகைப்படுத்துக. ஆன்சர் பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இருக்கா. அது கீழே ஒவ்வொன்றும் கீழேயும் நான் எழுதியிருக்கதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. கொஞ்சம் வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பின்வரும் தொடர்களில் பொருத்தமான இடங்களில் ஆள் என்னும் உருபை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆன்சர் கல்லணை கரிகாலால் கட்டப்பட்டது. இது ஆன்சர் மட்டும் இருக்கும். ஒன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் கல்லணை கரிகாலால் கட்டப்பட்டது. அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் அறிஞர் அண்ணா தமது பேச்சு வெண்மையால் மக்களை கவர்ந்தார். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் திருக்குறள் குறள் வெண்பா என்னும் பாவகையால் ஆன நூல். அடுத்து நான்காவது கொஸ்டினுக்கான ஆன்சர் மற்றவர்களுக்கு என் முடிந்த உதவிகளை செய்வேன். அடுத்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் இது. அடுத்து சைடில் இந்த சைடில் மொழியோடு விளையாடுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். காலையில் பள்ளி மணி டேஸ் ஆன்சர் அடிக்கும். அடுத்து இரண்டாவது திரைப்படங்கள் விலங்குகள் டேஸ் காட்சி குழந்தைகளுக்கு பிடிக்கும் நடிக்கும். அடுத்து மூணாவதுக்கான ஆன்சர் உதிக்கும். நான்காவதுக்கான ஆன்சர் படிக்கும். நாலுக்குமே ஆன்சர் எழுதிக்கோங்க. அடிக்கும், நடிக்கும், உதிக்கும், படிக்கும். அடுத்து எழுதிட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சரை அப்படியே அதை எழுதிக்கோங்க. அடிக்கும், நடிக்கும், உதிக்கும், படிக்கும் நம்ம மேலே எழுதணும்ல, அதைத்தான் இந்த அட்டவையில் எழுதணும். இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரெழுத்து சொற்கள் நிரப்புக அடுத்த பேஜில் இருக்கும். ஆ புல்லை மேயும், தீ சுடும். அடுத்து நா பேசும், ஈ பறக்கும், பூ மணம் வீசும். அடுத்து பின்வரும் சொற்களுக்கு பொருள் எழுதுக. தீக்கு என்னதுன்னா நெருப்பு, பா அப்படின்னா பாடல், தைனா தை இன்னொன்று மாதம், வை அப்படின்னா புல்லு வைக்கோல், மைனா அஞ்சனம். அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வரும் சொற்களை இருபொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுதுக. ஆறுங்கிற சொல்லுக்கு அவங்க எடுத்துக்காட்டு சொல்லி ஆன்சர் கொடுத்துட்டாங்க. மித்த இது எல்லாத்துக்கும் நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இது அப்படியே உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, இல்லாட்டி புக்கில் எங்கேயா எழுதி வச்சுக்கோங்க. விளக்குக்கு ரெண்டு ரெண்டு இரு பொருள் தர மாதிரி எழுதியாச்சு. அடுத்து படிக்கு காலையில் தினமும் படிக்கிறது, மாடிப்படி ஏறிவா. சொல்லுக்கு சொற்கள் சேர்ந்தால் பாமாலை, பெரியோர் சொல் கேட்டு சிறியோர் நடக்க வேண்டும். அடுத்து கல்லுக்கு நம்ம என்ன எழுதலாம்னா கல்லுனா ஒரு கல் கற்களால் ஆனது கோபுரம். அடுத்து இன்னொரு கல் என்னென்னா இளமையில் கல்லாம் படிக்கிறது. அடுத்து மாலையில் நம்ம பூ மாலைன்னு சொல்லலாம். அப்புறம் நம்ம சாயங்காலம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை சொல்லலாம். அதை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இடி இடிக்கும் சப்தம் கேட்டது. அடுத்து தவறுகளை கண்டால் இடிந்துரைத்தல் வேண்டும். அவ்வளோதான். நம்ம இப்போ இலக்கிய சொற்கள் இந்த ஏழாப்பு term 2ல் iyal 1ல் எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம்.